ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா அவரைக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம புளி சேர்க்காம அவரைக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தான் நல்லாயிருக்கும். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இது நல்லா பொரியணும். இது கூட நான் பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து ஒரு பல்லாரியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ல கொஞ்சோண்டு கொத்தமல்லியில தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் மூணு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிய நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அவரைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் கிலோ அவரைக்காய் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் நான் பெரிய பெரிய பீஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஒரு வதக்கு வதக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டு குழம்பு பொடி சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இது நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லா மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. ஏன்னா அவரைக்காய் வெந்துருச்சுன்னா நம்ம வந்து குழம்பு வந்து தயாராகிரும். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஓரளவுக்கு நமக்கு வந்து வத்தி வந்திருக்குது. அவரைக்காய் வந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்தேன், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்திருக்கு. நான் அரை டம்ளர் தேங்காய் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சுருங்க. கொத்தமல்லி இலை தூவி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான அவரைக்காய் காரக்குழம்பு தயாராகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் நல்லா வத்தணும்னா நீங்கள் ஒரு கிரேவி பதத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு இந்த ஸ்டேஜ்லேயே நான் இறக்கிட்டேன். இது வந்து சுட சுட சாதத்துக்கு நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.